இயேசு சொன்னபடி செய்யுங்கள். அன்றைக்கு கானா ஊரிலே ஏராளமான ஜனங்கள் கூடி வந்திருக்க இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையில் கலகல என்று களை கட்டியது கலியாண வீடு. தடபுடலென்று அங்கு விருந்து பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிற சமயத்தில் இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு அங்கு திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது என்ற விஷயம் தெரிய வருகிறது. உடனே இயேசுவுக்கு அந்த தகவலை தயங்காமல் தெரியப்படுத்தின மரியாள் அங்கிருந்த வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறாள். அப்பொழுது இயேசு அந்த வேலைக்காரரை பார்த்து, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் தண்ணீரை நிறைய நிரப்பினார்கள். அதை பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போய் கொடுங்கள் என்றார். அந்தப்படியே அவர்கள் கொண்டு போய் கொடுத்தார்கள். வேலைக்காரர் இயேசுவிடம், ஏன், எதற்கு, எப்படி என்றோ, தண்ணீர் ரசமாக மாறுமா, இத்தனை பேருக்கும் இது போதுமானதாக இருக்குமா என்று எந்த கேள்விகளையோ கேட்கவே இல்லை. இயேசு என்ன சொன்னாரோ சொன்னபடியே செய்தார்கள். தண்ணீர் அதிக ருசியுள்ள ரசமானதைக் கண்டார்கள். எங்கே வெட்கப்பட்டு விடுவோமோ என்று கலங்கி நின்ற கலியாண வீட்டார் குதூகலம் கொண்டார்கள். கலியாணத்துக்கு வந்த அத்தனை பேரும் கர்த்தரை மகிமைப்படுத்தி சென்றார்கள். ஆம், ஒருவேளை உங்கள் வாழ்வில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் வியாபாரத்தில் ஏதாகிலும் குறைவு ஏற்பட்டது நிமித்தம் அடுத்து என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது, என்ன பதில் சொல்லுவது என்று திகைத்து தடுமாறி கலங்கி நிற்கிறீர்களா? நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். இயேசுவுக்கு முதலில் விஷயத்தை தெரியப்படுத்துங்கள். இயேசு உங்களுக்கு என்ன சொன்னாரோ அல்லது என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஒருவேளை இப்படி செய்யுங்கள் என்றோ இப்படி செய்யாதிருங்கள் என்றோ சொல்லலாம். முழு மனதோடு அவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். அடுத்தவர் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்கும் முன் இயேசு சொல்லுகிற ஆலோசனைகளை கருத்தில் கொள்ளுங்கள். சந்தேகங்களை தூக்கி எறியுங்கள். சர்வ வல்லவரை சார்ந்து நில்லுங்கள். சோர்ந்து கிடக்கிற உங்கள் வாழ்வில் அவர் அசாதாரண காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வதை காண்பீர்கள். Revival Robert.